ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம உறவு முறைகள்னாலும் சரி, நம்மளுக்கு நல்லா நெருங்கினவங்கனாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சவங்கனாலும் சரி, நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் ஒரு ஆசை இருக்கும். ஆனால் சில டைம் என்னன்னாக்கி நம்ம விரும்பின உறவினர்களோ விரும்பின நபரோ நம்மளை மதிக்காமல் போகும்போது நம்ம மனசு ரொம்ப காயப்படும். எப்படி நடந்தால் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது, கன்ஃபியூஸ் ஆகி போயிருப்போம். நிறைய பேர் என்னன்னாக்கி மதிக்காத உறவுகள்கிட்ட கொஞ்சம் போய் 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 அவங்க மதிக்கலைங்கும்போது மனசளவில் காயப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். இப்போ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம உறவு முறைகள்னாலும் சரி, நமக்கு பிடிச்சவங்கனாலும் சரி, நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலோ ஒரு எங்கேயாவது நம்ம போனால் வேற நம்மளை வந்து அவாய்ட் பண்ணி மதிக்காமல் அப்படி போயிட்டுருப்பாங்க. அதனால நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ நம்ம நடக்கிற நடைமுறைகள், சில நடைமுறைகள் வந்து நம்ம மாற்றிக்கிட்டோன்னா சில நேரம் அவங்க மதிக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னா காசு பணம் பதவி எல்லாம் இருந்தால் தான் உறவு முறைகள் வந்து மதிக்கே செய்கிறாங்க. ஆனால் அது இல்லாமல் சில டைம் வந்து நம்மளுக்கே தெரியாமல் சின்ன சின்ன தப்புகள் பண்ணுறதுனால அவங்க வந்து நம்மளை மதிக்காமல் இருக்கலாம். முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம தன்னடக்கத்தோடு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிறரை நம்ம மதிக்காமல் இருக்கும்போது, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இதுதானே ஒன்றும் இல்லை, எனக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியலைன்னா வேற நம்ம அதை தெரியும் தெரியும்னு சொல்லி நம்ம சொல்லும்போது, தன்னடக்கம் இல்லாமல் இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா தலைக்கணம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாரு இவங்கக்கிட்ட போய் சொன்னோன்னா இவங்களுக்கு தெரியலைனாலும் அது தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை அவாய்ட் பண்ண தொடங்குவாங்க. அதனால தன்னடக்கத்தோடு நம்ம செயல்படும்போது நமக்கு மதிப்பு வர சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது, இடத்துக்கு தகுந்தாற் போல் நம்ம பேச கற்றுக்கணும். எந்த இடத்துல என்ன பேசணும், எது பேசக்கூடாது, அதை வந்து நம்ம க்ளீனாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல தான் அடுத்தவங்க ஏதாவது நம்மக்கிட்ட ஏதாவது வந்து பேச வந்தாங்கன்னா அவங்க என்ன பேசுகிறாங்க, எதுக்காக இதை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க பேச்சுக்கு நம்ம காது கொடுத்து அதை கேட்கணும். கேட்காம அவங்க பேசுறது எதுவுமே கேட்காம தொண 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 தொணன்னு நம்ம வாயை வச்சுட்டு நமக்கு இஷ்டப்படி பேசிட்டு இருந்தோன்னா அங்கே நமக்கு மதிப்பு இல்லாமையே போயிடும். அதே போல தான் ஏதாவது ஒரு தகவலை ஒருத்தங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த தகவலை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேறு ஏதையாவது ஒன்று பேசுவோம். அப்படி பேசாமல் நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை வந்து சுருக்கமாக எளிமையான முறையில் நம்ம சொல்லணும். சிலவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம சொல்ல வரணும்னா அதை சுற்றி வச்சு சுற்றி தலை காலு எல்லாம் சுற்றி வந்து லாஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படி சொல்லும்போது நம்ம மதிப்பு வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குது. அடுத்தவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமா அதை யோசிக்கணும். ஏன்னா நம்ம மரியாதை கொடுக்காம அவங்க நம்ம கிட்ட மரியாதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. கூடும் அளவும் நம்ம நிஸ்சாரமாக சிலவங்க வந்து யாரையும் நிஸ்சாரமாக பேசுவாங்க. அப்படி பேசாமல் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து கொஞ்சம் மதிப்பு கொடுத்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு பேசும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க நம்மளை வந்து மதிப்பாங்க. இப்போ ஒருத்தங்க கிட்ட நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணணும்னா, நீங்கள் பேசும்போது அங்கே இங்கே பார்த்து பேசாமல் அவங்க ரெண்டு கண்ணையும் பார்த்து பேசுங்க, நேர்கொண்ட பார்வையாக பேசுங்க. அப்படி நம்ம பேசும்போது அவங்க நம்ம வந்து உண்மையாக பேசுகிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. கூட மளவும் நம்ம வந்து ஒரு காரியங்கள் பேச போனோம்னா அவங்க முகத்தை பார்த்து பேசணும். அங்கங்கே பார்த்து பேசும்போது நம்மக்கிட்ட இருக்கிற மரியாதை வந்து கம்மியாகும். இப்போ ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோன்னா அடுத்தால நம்ம என்ன பேசுகிறோம் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆவலாக கேட்குற அளவுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஒரு ஆவலோடு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அளவுக்கு நம்ம பேச கற்றுக்கணும். இன்னொன்று, நம்ம பேசும்போது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பேசும்போது சோர்வாக சொங்கி மாதிரி பேசாதீங்க, உற்சாகத்தோடு பேசுங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க அதை வந்து அடுத்தவங்க கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு க்ளீனாக புரிகிற அளவுக்கு எளிமையாக நிதானமாக லைட்டாக புன்முறுவலோடு நீங்கள் பேசி மதிப்பு மரியாதையோடு நீங்கள் அவங்கக்கிட்ட நடக்கும்போது அவங்க வந்து உங்களை மதிப்பாங்க. அதே போல் ஃபஸ்ட்டு வந்து என்னெல்லாம் யார் மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான யோசனை இருக்கும் உங்களுக்குள்ள. அந்த நெகட்டிவான யோசனையை எடுத்து வெளியே போட்டுருங்க. ஏன்னா நம்ம எப்படி நடக்கிறோமோ, நம்ம வந்து அடுத்தவங்களை எப்படி மதிப்பு மரியாதையோடு பார்க்குறோமோ அதே போல் அவங்களும் நம்மளை மதிப்பு மரியாதையோடு பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வரணும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நம்மளை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து விட்டுட்டு நம்மளை மதித்தவங்க நம்ம மதிக்கணும்.
சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் காசு பணம் இருந்தால் மதிப்பு மரியாதை தன்னால் வரும் அப்படிங்கிறாங்க. அது சில டைம் வந்து அது உண்மை மாதிரி தான் தோணுது. ஏன்னா காசு இருக்கும்போது நம்மளை வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கவங்க நம்மக்கிட்ட அந்த காசு பணம் வசதி இல்லை அப்படிங்கிறம்போது நம்மளை தட்டம் தட்டி, அதாவது மட்டம் தட்டி இப்படி ரொம்ப லோவாக நம்மளை வந்து பிஹேவ் பண்ணுறாங்க, நம்மளை மதிக்கிறதே இல்லை. அப்படி அவ சில உறவுகள் நடந்தாங்கன்னா, காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடந்தாங்கன்னா, நீங்கள் உங்கள் வேலையில் உங்களுக்குன்னு ஒரு ஜாப்பில் இருக்கிற ஜாப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க காசு பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நமக்கு வந்து முக்கியத்துவம், நம்ம அன்புக்கோ நம்ம மதிப்பு மரியாதைக்கோ அவங்க முக்கியத்துவம் கொடுக்காத நபராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை. உண்மை இல்லாத உறவு நமக்கு தேவையில்லை. நம்ம மதிப்பு மரியாதை வச்சோம், அவங்க நம்ம மீது மதிப்பு மரியாதை வைக்காமல் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, நம்மளை இந்த கஷ்டப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க. நம்ம இந்த நான் சொன்ன அத்தனை கேரக்டரும் உங்ககிட்ட இருந்து ஒருத்தங்களை வந்து உங்களை அவாய்ட் பண்ணி மதிப்பு மரியாதை ஒன்லி பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை மதிக்கலைன்னா அப்படிப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம், தப்பே கிடையாது. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்கள் உறவு முறைகள் உங்களை மதிக்காமல் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லா படிங்க. படித்து உங்களுக்குன்னு ஒரு வேலையில் நீங்கள் வந்து எடுத்துக்குங்க. வேலை கிடைக்கிறதுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் வேலைகள் வந்து வரதான் செய்யும். அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் உழைச்சி முன்னேறும்போது எந்த உறவுகள் உங்களை வந்து என்ன அவாய்ட் பண்ணிட்டு போனாங்களோ, மதிக்காமல் போனாங்களோ, அவங்க திருப்பி தன்னால் தேடி வருவாங்க. இதுதாங்க உலகம். வேலை பார்க்குறவங்களும் அதே மாதிரி தான். அவங்க மதிக்கலை, அவங்க நான் என்னைய ஒரு இதாகவே யோசிக்கலை அப்படின்னு சொல்லி அதை நினச்சி கவலைப்படாமல் எந்த வழியில் நீங்கள் முன்னேறணும் அதில் தான் உங்கள் கான்சன்ட்ரேஷனை கொண்டு வரணுமே தவிர நம்மளை மதிக்கலை, மரியாதை தரலை, அதில் வந்து என்றைக்குமே கான்சன்ட்ரேஷனை கொண்டு வராதிங்க. அதை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் உயரும்போது, வாழ்க்கை தரத்தில் உயரும்போது, வாழ்ந்து காணிக்கும் போது, பல வெற்றிகளை நீங்கள் தேடி போய் வெற்றி அடையும் போது உங்களை நிராகரிச்சுட்டு போன மதிக்காத உறவுகள் உங்களை தேடி நாடி ஓடி வருவாங்க. இதுதாங்க அவங்க மதிக்காத உறவுகள் நம்மக்கிட்ட நம்மளை வந்து மதிக்கணும்னா எதுக்காக மதிக்கலை அதை முதல்ல க்ளீனாக தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அவங்க எதுக்காக மதிக்கலையோ அதை நீங்கள் வந்து கொண்டு வாங்க. இது இல்லைனால இல்லாதம போனதுனால தானே அவங்க மதிக்கலை. அப்போ அதை நம்ம என்ன செய்யணும்? ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை அடையணும். அப்படிங்கும்போது நம்மளை நோக்கி அந்த மதிப்பு மரியாதை வரும்.
ஆட்டோமேட்டிக்காகவே வரும். நீங்கள் அதனால என்னை யாருமே மதிக்கலை, நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், நான் இப்படி இருக்கிறதுனால தானே எனக்கு இப்படி அப்படிங்கிறத விட்டுருங்க. வாழ்க்கைங்கிறது கஷ்டம் துன்பம் எல்லாம் சேர்ந்து வர்றது தான். ஆனால் எப்போவுமே கஷ்டம் வந்து வந்துட்டே இருக்காது. கஷ்டம் வந்துன்னா கண்டிப்பாக ஒரு இன்பம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. சந்தோஷமான ஒரு காரியங்கள் நடக்க போகுது. எல்லாமே டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு லைஃப்பில் வந்து முன்னேற பாருங்கள். கண்டிப்பாக மதிக்காத உறவுகள் உங்களை தேடி ஓடி வரும், மதிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் நீங்கள் முன்னேறி காட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து உங்களை மதிக்காத உறவுகள் கண்டிப்பாக உங்கள் வாசல் தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.